அன்பான மாணவர்களே, நாம் இப்போது தனி வட்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இந்த கொஷின் மூலயமா பார்க்கலாம். ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. ரூபாய் இருபத்தைந்தாயிரத்துக்கு எட்டு சதவீத வட்டி வீதம் மூணு ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஷினில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம எடுத்து எழுதிப்போம். சொல்யூஷன்னு போட்டுங்க. இப்போ ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து அசல், அதாவது பி. இந்த பி எவ்வளோனா இருபத்தி ஐந்தாயிரம் இப்படி போட்டுங்க. வட்டி வீதம் கொடுத்துருக்காங்க. நம்ம வட்டி வீதத்தை எப்படி சொல்லலாம்னா ஆர் அப்படின்னு சொல்லலாம். ஆர்ன்றது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இது வந்து வட்டி வீதம் வந்து எயிட் பர்சன்டேஜ். அப்போது அதை அப்படி எடுத்து போட்டுங்க. அப்புறம் மூணு ஆண்டுகளுக்கு, மூணு ஆண்டுகளுக்குன்றாங்க. ஆண்டுகள்ன்றதை என்னன்னு எடுத்துக்கலாம். என்னன்றது என்னென்னா number of days or number of years, மூணு ஆண்டுகள். இப்போது தனி வட்டி பார்க்க போகிறோம். தனி வட்டி இதுக்கு தனியான ஒரு ஃபார்முலா இருக்குது. தனி வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா, தனி வட்டி ஐன்னு சொல்லலாம். ஐன்றது இன் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க. அதில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எஸ்ஐ அப்படின்னு சொல்லலாம். இதுக்கான ஃபார்முலா என்னென்னா P N R divided by hundred. இப்போது நாம் இந்த கொஷினில் கண்டுபிடிச்சிக்கிற வேல்யூலாம் எடுத்து போட்டோம்னா நமக்கு இந்த பிஎன்ஆரை கண்டுபிடிச்சிடலாம். பின்றது தான் அசல், அது வந்து இருபத்தி ஐந்தாயிரம். அப்புறம் என் வந்து மூணு ஆண்டுகள், ஆறு வந்து எட்டு, டிவைடட் பை எவ்வளோனா ஹண்ட்ரட். இது வந்து ஃபார்முலாவில் கொடுத்துருக்கிறது. இப்போ பாருங்கள், இந்த ஜீரோக்கு மேலே இருக்க ஜீரோ கேன்சல் ஆகிடும், கீழே இருக்க ஜீரோக்கு இன்னொரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குன்னா இரநூத்தி ஐம்பது இன்ட்டு மூணு இன்ட்டு எட்டு இருக்கும். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு தனி வட்டி கிடச்சிரும். அப்போ இரநூத்தி ஐம்பது இன்ட்டு எட்டு மூணு இருபத்தி நாலு. இப்போ இதை நீங்கள் மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா, மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஓனா நான் ஏற்கனவே சால்வ் பண்ணி வச்சுக்கிறதில் அப்படியே போட்டுக்கிறேன். மல்டிப்ளை பண்ணோம்னா ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கும். இதுதான் தனி வட்டி. இருபத்தைந்து ரூபாய்க்கு எட்டு சதவீத வட்டி விகிதத்தில் மூணு ஆண்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி எவ்வளோனா ஆறாயிரம் ரூபாய். இப்போ நம்ம இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தனி வட்டியை கண்டுபிடிச்சிட்டோம். ஃபார்முலா என்னென்னா P N R divided by hundred. டிஎன்பிஎஸ்சியில் தனி வட்டி கொடுத்த கேள்விகள் நிறைய கேட்பாங்க, தெளிவாக பார்த்துக்குங்க.